வணக்கம். மிகவும் தீவிரமான ஒரு செய்தி உக்ரைன் குறித்து வெளியாகியுள்ளது. உக்ரைன் ஒரு அணுசக்தி நாடாவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறுகிறது அந்த செய்தி. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இனி அமெரிக்காவின் ஆதரவு கிடைக்காது என்று புரிந்து கொண்டுள்ளார் ஜெலன்ஸ்கி. காரணம், நேட்டோ கூட்டமைப்பையே கூட கூடுதல் வலிமைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் இல்லாதவராவார் ட்ரம்ப். அப்படிப்பட்ட ஒருவர் அமெரிக்க அதிபராக உள்ள நிலையில் ரஷ்யாவுடனான போரில் தங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்க வாய்ப்பில்லை என்று நன்றாக புரிந்து கொண்டுள்ளார் ஜெலன்ஸ்கி. முன்பெல்லாம் பேசி வந்திருந்தாலும் இப்போது அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக அறிய முடிகிறது. காரணம், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பலமுறை உக்ரைனுக்கு அணு ஆயுத மிரட்டல் விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது ரஷ்யா அதன் அணு ஆயுத கொள்கையிலும் பெருமளவில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் மக்களும் மிகவும் திறமையான மக்கள் ஆவார்கள், திறமையான சயின்டிஸ்டுகளும் உள்ளார்கள். சோவியத் யூனியன் காலத்தில் ஆயுத தயாரிப்பு உட்பட அனைத்து துறைகளிலும் மிக முக்கியமான பங்காற்றியுள்ளார்கள் உக்ரைனியர்கள். சோவியத் யூனியன் உடைந்து தனி நாடான போது உக்ரைனிடம் ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்கள் இருந்துள்ளன. அது தங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறும் என்று கருதின அமெரிக்காவும் ரஷ்யாவும் உட்பட உள்ள நாடுகள். அதனால் உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுத்து அந்நாட்டிடமிருந்த அணு ஆயுதங்களை அழிக்க வைத்துவிட்டன அமெரிக்காவும் ரஷ்யாவும் உட்பட்ட நாடுகள். அதற்கு பதிலாக எக்காலமும் உக்ரைனுக்கு பாதுகாப்பளிப்போம் என்ற உத்தரவாதம் நல்கப்பட்டது. ஆனால் அந்த வாக்குறுதி மீறப்பட்டுதான் ரஷ்யா உக்ரைனிடையே இப்போது போர் நடந்து வருவதை நாம் அறிவோம். பணமும் ஆயுதமும் கொடுத்து அமெரிக்கா உதவி செய்தாலும் அதனால் எந்த பலனும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டதாக உணர்கிறார்கள் உக்ரைனியர்கள் பலர். இந்நிலையில் தான் இப்போது உக்ரைன் மீண்டும் அணு ஆயுதத்தை பற்றி பேசத் தொடங்கியுள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியாவிடம் உள்ளது போன்ற ஒரு அணு ஆயுதத்தை இந்த நிலையில் உக்ரைனால் உருவாக்க முடியாது. ஆனால் நாகசாகியில் அமெரிக்கா வீசியது போன்ற அணு ஆயுதங்களை உக்ரைனால் தயாரிக்க முடியும் என்று கருதப்படுகிறது. உக்ரைனில் பல அணு உலைகள் உள்ளன. அவற்றை பயன்படுத்தி குரூட் அட்டாமிக் ஆயுதங்களை தயாரிக்க முடியும் என்று கருதப்படுகிறது. அமெரிக்கா செய்தது போன்ற ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்குதல் அவ்வளவு கடினமான விஷயம் அல்ல உக்ரைனை பொறுத்தவரை இன்றைய நிலையில் என்றும் கூறப்படுகிறது. நவீன அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கான முக்கியமான மூலப்பொருள் யுரேனியமாகும். அதனால் தற்போதைய நிலையில் உக்ரைனால் அத்தகைய ஆயுதங்களை தயாரிக்க முடியாது. அதே நேரம் அந்நாட்டில் ஒன்பது நியூக்ளியர் ரியாக்டர்கள் உள்ளன. அவற்றில் ஏழு டன் அளவுள்ள புளூட்டோனியம் உள்ளதாக கணக்கிடப்படுகிறது. அமெரிக்கா நாகசாகியில் வீசிய அணுகுண்டை போன்ற ஒன்றை தயாரிக்க அது உதவிகரமாக இருக்கும் என்று தெரிகிறது. ஒரு ரியாக்டரில் உள்ள ஆற்றல் நாகசாகியில் வீசப்பட்ட ஆயுதத்தின் பத்தில் ஒரு பங்கு சக்தியை கொண்டிருக்கும் என்றாலும் அதுவே போதும் என்றும் கருதப்படுகிறது. விமான தளங்கள், இராணுவ தளங்கள், நகரங்களை தாக்குவதற்கு அது போதுமானது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் சொந்தமாக அணு ஆயுதம் தயாரித்தால் ரஷ்யா அணு ஆயுத அச்சுறுத்தலை எதிர்கொள்ள முடியும், அல்லது அப்போது ரஷ்யாவும் அணு ஆயுத எச்சரிக்கை விட தயங்கும் என்று கருதுகிறது உக்ரைன்.
ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்துள்ள நிலையில் இனி அமெரிக்காவின் உதவியும் கிடைக்காவிட்டால் வேறு வழியில்லை, அதனால் அணு ஆயுதம் தயாரிக்கிறோம் என்று சொல்லி அதை செய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதே நேரம் ஏற்கனவே அமெரிக்கா, அதாவது டீப் ஸ்டேட்டிடமிருந்து அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான ஏதேனும் உதவிகள் கிடைத்திருக்கும் என்றும் சந்தேகிக்க முடியும். என்னவானாலும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு சொல்லும் அளவுக்கு எந்த உதவியும் செய்யப்போவதில்லை என்பது தெரிந்த விஷயம்தான். அதனால் ஜெலன்ஸ்கி பல வழிகளை பற்றி சிந்திக்கக்கூடும். அதில் ஒன்றாக அணு ஆயுதம் தயாரிப்பதும் இருக்கலாம். ஆனால் ரஷ்யா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதை மட்டும் ஜெலன்ஸ்கி சிந்திக்க வாய்ப்பில்லை. ஆண்டு கணக்கில் போர் செய்தும் கூட உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்ளும் திறனில்லாத அந்த ஜெலன்ஸ்கி அதையெல்லாம் சிந்தித்திருக்க மாட்டார். அவ்வளவு அறிவாளியாக இருந்தால் ரஷ்யாவுடன் ஏன் மோதல் போக்கு என்று சிந்தித்திருப்பார் தொடக்கத்திலேயே. சிந்திக்காமல் மோதிவிட்டார். அவரை களத்தில் தூக்கி வீசிய அமெரிக்காவும் நேட்டோவும் நேரடியாக எந்த உதவியும் செய்யவில்லை. உக்ரைனிய மக்கள்தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இனி அமெரிக்காவும் உதவி செய்யாது என்னும் நிலையில் ரஷ்யாவுடன் மேலும் மோதல் போக்கை கடைபிடித்தால் அது உக்ரைனுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ரஷ்யா உண்மையில் உக்ரைனுடனான போரில் மிகவும் பொறுமையாகவே இப்போதும் கூட செயல்படுகிறது என்பதுதான் உண்மையாகும். உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.